வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் நம்ம பார்த்துட்டு இருக்க பாட வாரியாக ஆண்டுகள் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்களா? அதுல இது வரைக்கும் நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம மூணாவது வீடியோ போட போறோம். ஸோ அதுல இன்னைக்கு எந்த லெசன் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, பத்தாவது புத்தகத்துல இருக்கிற லெசன் வந்து ஒன்பது, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற லெசன்ல இருந்து. இந்த லெசன் வந்து நமக்கு யூனிட் சிக்ஸ்ல இருந்து கவர் ஆகிற முக்கியமான ஏரியா. ஓகேங்களா? ஸோ வாங்க இது உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி என்ன அப்படின்னா சென்னை வாசிகள் சங்கம், இது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு சித்திரவதை சித்திரவதை தடை சட்டம். அது சித்திரவதை தடை சட்டம் சொல்லுவாங்க, சித்திரவதை ஆணையம் சொல்லுவாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா இந்த எம்என்ஏ வந்து முடிவுற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து மூணாவது வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு, அதாவது இந்த ஆண்டுல தான் முத்துசாமி என்பவர் ஃபர்ஸ்ட் ஜட்ஜா, அதாவது உயர் நீதிமன்ற நீதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இந்தியாவை சேர்ந்தவர். அப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லா ஆங்கிலேயோட பத்திரிகையெல்லாம் இதை வந்து விமர்சனம் பண்ணி பத்திரிகையில வெளியிடுவாங்க, செய்தி வெளியிடுவாங்க. அதை உணர்ந்து நம்ம இந்தியாவில இருந்தவங்க, தமிழ்நாட்டுல இருந்தவங்க அதுல வந்து ஹிந்துன்ற பத்திரிகை ஒன்று தொடங்குவாங்க. அது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல தொடங்கப்பட்டது. அது யார் தொடங்குவாங்கன்னா ஜி சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி பிளஸ் அவங்க கூட சேர்ந்து இன்னும் நான்கு பேர் தொடங்குவாங்க. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு தமிழ்ல ஒரு முதல் பருவ இதழ் தொடங்குவாங்க. அது எதுனா சுதேசமித்திரன். ஓகேங்களா? இதையும் ஜி சுப்பிரமணியம் அவர்கள் தான் தொடங்குவாங்க. அடுத்தது ஒரு எட்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இதுக்கு இதுக்கும் ஒரு எட்டு வருஷம் கேப். அதுக்கு அப்புறமா இது என்ன பண்றாங்க, இந்த சுதேசமித்திரன் நாளிதழை தமிழ் பருவ பருவ இதழா இருந்ததை தின நாளிதழா மாத்திட்டாங்க. அதாவது நாளிதழா மாத்திட்டாங்க, தினமும் வர மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது பதினாறு அஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு மே மாசம் பதினாறாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சென்னை மகாஜன சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா, இது ரெண்டுத்துக்கும் ஷார்ட்கட் என்னன்னா, வாசிகள் தான் ஃபர்ஸ்ட் இருப்பாங்க, குடிசை வாசிகள், மக்கள் வாசிகள் தான் நம்ம அதிகமா பேசுவோம். அதனால வாசிகள்னா ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கடுத்து மகாஜனம், மகாஜன சபை, பெரிய மக்கள், அம்மா கூட்டம் அதிகமாகி அதுல அந்த அமைப்புல வந்து எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு அப்படின்னா போச்சுங்க. அப்ப எண்பத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டு, அதை விட அதிகமா எண்பத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்தது அதே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு தான் டிசம்பர் மாசம் பிரம்மஞான சபையோட கூட்டம் எங்க நடக்குது, சென்னையில இருந்து அடையாறுல நடக்குது. ஓகேங்களா? ஹெச்எல் ஆல்காட்டும் பிளாவட்ஸ்கி அவர்களால அமெரிக்காவில தொடங்கப்பட்ட அமைப்பு தான் இது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா இங்க நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து தொண்ணூத்தி மூணுல தொண்ணூத்தி ரெண்டுல இந்தியா வந்திருப்பாங்க. தொண்ணூத்தி மூணுல இதுக்கு அவங்க தலைமை இருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு தேர்டு ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் உடைய மாநாடு எங்க நடந்தது அப்படின்னா சென்னையில் நடந்துச்சு. இதுக்கு யார் ஃபர்ஸ்ட் தலைவர்னா பக்ருதீன் தியாப்ஜி இவர் தான் அதுக்கு தலைவர். ஓகேங்களா? சென்னையில் நடந்தது. ஆயிரம் விளக்கு இடத்துல நடக்கும். மக்கீஸ் தோட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பாரத மாதா சங்கம் நீலகண்ட பிரம்மச்சாரியில தொடங்கப்பட்டது. ஆஷ் படுகொலை இருக்குல்ல, அதுல வாஞ்சிநாதனை சுட்டுக் கொல்லுவாரு. ஸோ அவருக்கு இந்த பா- பாரத மாதா சங்கம் மூலியமா தான் பாண்டிச்சேரியில துப்பாக்கி சூடு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந் இவங்க வந்து என்னன்னா புரட்சிகரமான விடுதலையை நோக்கி ஒரு இயக்கத்தை தொடங்கி இருப்பாங்க. ஸோ அந்த இயக்கத்துல தான் அவர் என்ன இருப்பாரு, நம்ம வாஞ்சிநாதன் இருப்பார். ஸோ அதான் பாரத மாதா சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்றப்பட்டு தோற்றுவிக்கப்பட்டது. நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது.